நபிமார்களுடைய வரலாறு தொடரில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலே மரணமடைந்தார்கள், அவர்கள் மரணிக்கும் பொழுது அவர்களுடைய வயது எத்தனை, இதே போல அவர்கள் எந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதற்கு பிறகு நபித்துவத்தை அல்லாஹ் எந்த நபிக்கு கொடுத்தான் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ச்சியாக நபிமார்களின் வரலாறு என்ற தொடரில் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தெளிவாக ஒவ்வொரு பாகம் பாகமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பகுதிகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாறில் கடைசி பகுதியில் இன்று இருக்கிறோம். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுது மரணித்தார்கள், எத்தனை வயதில் மரணித்தார்கள், அவர்கள் எந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள், அவர்களுக்கு பிறகு நபித்துவத்தை அல்லாஹ் யாருக்கு கொடுத்தான் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அருமையானவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு உலகத்திலே வாருகிறார்கள். உலகத்திலே பல வருடங்கள் தனிமையாக தான் செய்த அந்த தவறை நினைத்து அழுது அழுது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு தௌபாவை நசீபாக்கினான். தௌபாவிற்கு பிறகு ஹஜ் செய்வதற்காக வேண்டி மக்காவுக்கு செல்கிறார்கள். அங்கே அரஃபாவுடைய மைதானத்திலே தன்னுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதன் முதலாவதாக உலகத்திலே வைத்து சந்திக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் சேர்ந்து வார்கிறார்கள். அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல குழந்தைகளை ஏற்படுத்துகிறார். அதற்கு பிறகு இந்த குழந்தைகள் பருவ வயதை அடைகிறார்கள், வாலிப வயதை அடைகிறார்கள், திருமண வயதை அடைகிறார்கள். அந்த காலத்து சட்டத்துப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு பிரசவத்திலும் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையை பிறக்கச் செய்கிறான். அடுத்த பிரசவத்தில் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையை அல்லாஹ் பிறக்கச் செய்கிறான். இப்படி பல குழந்தைகளை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுக்கிறார்கள். இந்த அடிப்படையில் அந்த காலத்தில் திருமண முறை எப்படி இருந்தது? முதல் பிரசவத்திலே பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்திலே பிறக்கக்கூடிய பெண் குழந்தையும் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது பிரசவத்திலே பிறக்கும் பெண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்திலே பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையும் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். இதே போலத்தான் மூன்றாவது நான்காவது பிரசவத்திலே பிறக்கக்கூடியவர்களும் இவ்வாறு மாறி திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் முதல் பிரசவத்தில் பிறந்த ஆண் குழந்தை காபில், இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தை ஹாபில். காபிலுடன் பிறந்த அந்த பெண் குழந்தை அழகுள்ளவளாக இருந்தால், ஹாபிலுடன் பிறந்த பெண் குழந்தை சற்று அழகற்றவளாக இருந்தாள். இதனால் காபில் என்ன செய்தான்? ஹாபிலுடன் பிறந்த அந்த பெண் குழந்தையை திருமணம் முடிக்காமல் தன்னுடன் பிறந்த அந்த சகோதரி அந்த பெண் குழந்தையை திருமணம் முடிக்க ஆசைப்பட்டு ஹாபீலை கொலை செய்து அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு அவன் ஓடிவிட்டான். இந்த சம்பவத்தையும் தெளிவாக நாங்கள் பார்த்தோம். இந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல நாட்கள் உலகத்திலே வாழ்கிறார்கள். கடைசியில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மரணம் ஏற்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்ற விடயத்திலே பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அதில் முதலாவது கருத்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே தொள்ளாயிரத்தி முப்பது வருடங்கள் வாழ்ந்ததாக அல்லாமா இப்னு கசீர் தங்களுடைய கஸஸுல் அம்பியா, இதே போல அல் பிதாயா வன்னிஹாயாவிலே குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு கருத்து அடிப்படையில் உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி எழுபது வருடங்கள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சில இமாம்களிடத்திலே ஆயிரம் வருடங்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள், சிலரிடத்திலே ஆயிரத்தி முன்னூறு வருடங்களை விட அதிகமாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே பல நூறு வருடங்கள் வாழ்ந்திருப்பது உறுதியாகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து மரணித்ததற்கு பிறகு எந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற விடயத்திலும் பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அதில் ஒரு கருத்து தான் அல்லாமா இப்னு கசீர் கஸஸுல் அம்பியாவிலே குறிப்பிடுகிறார்கள். மக்காவிலே இருக்கக்கூடிய அபு குபைஸ் மலை அடிவாரத்தில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அல்லாமா இப்னு ஜரீர் தபரி தங்களுடைய தாரிஹு தபரியிலே கூறும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஒரு பெரும் வெள்ள பிரளயம் ஏற்பட்டது. இந்த வெள்ள பிரளயத்துடைய சந்தர்ப்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவருடைய ஜனாசாக்களையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலிலே எடுத்துக்கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய பகுதியிலே அடக்கம் செய்தார்கள். ஒரு பெட்டியிலே வைத்து அவர்களை பூட்டி அடக்கம் செய்தார்கள் என்பதாக கூறுகிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, பிரபல்யமான கருத்து அல் கவுலுல் மஷ்ஹூர், பிரபல்யமான கருத்து என்னவென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த மலையிலே இறக்கப்பட்டார்களோ அந்த மலை அடிவாரத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவா ஆதம் மலையிலே இறக்கப்பட்டார்கள். அந்த மலை அடிவாரத்தில் தான் இவர்களுடைய கபர் இருப்பதாக அதிகமான உலமாக்கள் கூறுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் அவர்களுடைய கபர் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஒருவன் தான் மிக அறிந்தவனாக இருக்கிறான். இப்னு அசாக்கிருடைய ரிவாயத் வருது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து ஒரு வருடத்திற்கு பிறகு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் நபித்துவத்தை யாருக்கு கொடுத்தான் என்று பார்த்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மகனாகிய ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு நபியாக ஆக்கினான். இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத் வருது, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுஹுஃபுகளில் ஐம்பது சுஹுஃபுகளை ஹஸ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கினான். சுஹுஃபுகள் என்றால் ஏடுகள், அதிலே உபதேசங்கள் இருக்கும். உலகத்திலே நூத்தி பத்து சுஹுஃபுகள் மொத்தமாக இறக்கப்பட்டது. அதிலே பத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, ஐம்பது ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, முப்பது இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, பத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இன்னும் பத்து மூசா அலைஹிஸ்ஸலாம். இப்படி நூத்தி பத்து சுஹுஃபுகளை, ஏடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ உலகத்திலே இறக்கினான். இந்த சுஹஃபலில் அதிகமாக கொடுக்கப்பட்டது ஹத்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஐம்பது சுஹஃபுகளை ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அதிலே எல்லாமே உபதேசங்களும் போதனைகளும் இருந்தது. ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் நபித்துவம் சென்றது. அந்த ஒரு ரிவாயத்தில் வருது, காபில் தன்னுடைய அந்த சகோதரியை கூட்டிக் கொண்டு ஒரு இடத்திலே தலைமறைவாகிவிட்டான். அவனுடைய சந்ததியிலிருந்து வந்தவர்கள் தான் சிலை வணங்கிகள் என்று இதற்கு முந்தைய பாகத்திலே சொல்லியிருந்தோம். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்ததற்கு பிறகு சிலரை கூட்டிக் கொண்டு போய் அந்த காபிலுடன் யுத்தம் செய்து காபிலையும் அவர்களுடைய அந்த ஆட்களையும் கொலை செய்ததாகவும் ஒரு ரிவாயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஆக்கினான். இந்த ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் இருந்து தான் அதிகமான நபிமார்கள் வந்தார்கள். உதாரணமாக அதற்கு பின்னால் வந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பிறகு வந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் சாம் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பிறகு வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்மார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பனு இஸ்ரவேலர்களுடைய பல நபிமார்களை அல்லாஹ் வெளியாக்கினான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வெளியாக்கினான். ஆக இந்த ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் இருந்து தான் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். ஆகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணம் இப்படித்தான் ஏற்பட்டது. அவர்கள் எந்த இடத்திலே மரணித்தார்கள் என்பதிலும் பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. எத்தனை வயதிலே மரணித்தார்கள் என்பதிலும் பல ரிவாயத்துகள் வருகிறது. இதற்கு பிறகு ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நபியாக ஆக்கினான். இந்த ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலிருந்து வந்த அடுத்த நபி தான் ஹஜ்ரத் இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம். இவர்களை பற்றி குர்ஆனிலே பல இடத்திலே அல்லாஹ் கூறுகிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த சாப்டர் ஹஜ்ரத் இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தான். இவர்கள் யார், இவர்களுடைய காலத்திலே என்ன நடந்தது, இவர்கள் எந்த இடத்திலே வாழ்ந்தார்கள், இவர்கள் வானத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள், அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்ற எல்லா விடயத்தையும் அடுத்தடுத்த பாகத்திலே தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிர் தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.